அனைவருக்கும் வணக்கம். இது சாரதி லா ஸ்டடீஸ். நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் சார்ஜஸ். ஃப்ளோட்டிங் சார்ஜஸ்னால் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சார்ஜஸ்னால் என்னன்றதை நம்ம பார்க்கணும். அப்போ தான் இந்த ஃப்ளோட்டிங்க்கு உண்டான மீனிங் தெரியும், அதுக்கப்புறம் ஃபிக்ஸ்டுக்கு உண்டான மீனிங் தெரியும். ஸோ சார்ஜஸ் ரெண்டு வகைப்படுது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு சார்ஜஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் சார்ஜஸ். அடிக்கடி உங்களுடைய சிறுவினாக்களில் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, நோட்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சார்ஜஸை பார்க்க போகிறோம். சார்ஜஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிறுவனத்திற்கு கடன் தேவைப்படுகிறது, அதாவது பணம் தேவைப்படுகிறது அப்படின்னும் போது நிறுவனத்தினிடமிருந்து பார்த்தீங்கன்னா பல சொத்துக்கள் இருக்கும். அது மூவபிள் ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும். என்ன பண்ணுவாங்கன்னா பேங்கிங் செக்டர்ஸ் கிட்ட பிளட்ஜ் பண்ணுவாங்க, அதாவது மார்க்கேஜ் பண்ணுவாங்க. மார்க்கேஜ் பண்ணும்போது பேங்கிங் செக்டர்ஸ் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அதோடைய டாக்குமெண்ட்டை இவங்களுடைய கைவசத்தில் வச்சுக்கிட்டு இவர்களுக்கு பணத்தை கொடுப்பாங்க. இதற்கு பெயர் தான் சார்ஜஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாமா? அதாவது சார்ஜஸ் மீன்ஸ் பேங்கிங் செக்டர்ஸ் வந்து இவர்களுடைய சொத்தை தன்வசம் வைத்துக்கொண்டு இவர்களுடைய சொத்து மேலே இவர்களுக்கு பற்றுரிமை இருக்கணும், அதாவது ரைட்ஸ் இருக்கணும். அந்த மாதிரி இவர்களுடைய சொத்தின் மேல் ரைட்ஸ் இருக்கிற அந்த ஒரு கான்செப்டுக்கு பேர் தான் சார்ஜஸ். அதற்கு கன்சிடரேஷனாக தான் இவங்க பார்த்தீங்கன்னா வட்டிக்கு பணம் கொடுக்குறாங்க, that means loan கொடுக்குறாங்க. அது வேற டாபிக். இதில் என்னன்னா கன்சிடர் ஒரு ஒரு கான்செப்ட் நடக்குது, அது மூவபிளாக இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டின்றது கான்செப்ட் கிடையாது. ஒரு பிளட்ஜ் வைக்கிறாங்க, பிளட்ஜ் வைக்கும்போது அந்த ப்ராப்பர்ட்டியின் மேலே ஒரு பற்று இவர்களுக்கு தானாக, அதாவது லீகல் பைண்டோடு அமைஞ்சிருக்கணும். அந்த ப்ராப்பர்ட்டி எந்துன்னு சொல்கிற அளவுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க பணம் கட்ட முடியலன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராப்பர்ட்டி பேங்கிங் செக்டர்ஸ்கிட்ட போயிடும். அந்த மாதிரியான ஒரு பற்று உரிமை பேர் தான் சார்ஜஸ். அதனால தான் இந்த இடத்துல பாருங்க, சார்ஜஸ் ஈக்குவல் டு இன்ட்ரெஸ்ட். எது மேலே இன்ட்ரெஸ்ட்டு? இந்த ப்ராப்பர்ட்டி மேலே இன்ட்ரெஸ்ட்டு. லைன் என்ன மீனிங்கு? பற்று உரிமைன்னு அர்த்தம். இந்த ப்ராப்பர்ட்டி மேலே இவர்களுக்கு, இந்த பேங்கிங் செக்டர்ஸ்க்கு பற்று உரிமை இருக்கிறது அப்படின்ற சொல்றது தான் இந்த சார்ஜஸ்க்கான கான்செப்ட். இப்போ சார்ஜஸ்னால் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ ஃபிக்ஸ்டு சார்ஜஸும் ஃப்ளோட்டிங் சார்ஜஸும் பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். இதை கண்டிப்பாக உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. ஏன்னா ஃப்ளோட்டிங் சார்ஜஸ் மட்டும் எழுதி பிரயோஜனம் கிடையாது. இப்போ ஃபிக்ஸ்டு சார்ஜஸ்னால் என்னன்னா இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி ஒன்லின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல பில்டிங் அண்டு லேண்ட் ரெண்டு கான்செப்டுக்கு மட்டும்தான் வேலை இருக்குது. இதை பிளட்ஜ் பண்ணி இவங்க மார்க்கேஜ் வச்சு பணம் வாங்குறதுக்கு பேர் ஃபிக்ஸ்டு சார்ஜஸ்ஸு. ஃப்ளோட்டிங் சார்ஜஸ்னால் ஒன்றுமே கிடையாது, வெரி வெரி சிம்பிள். ஒரு கம்பெனிக்குள்ளே இருக்கிற மூவபிள் ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், ஒரு சில நேரங்களில் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், அதை வச்சு இவங்க பார்த்தீங்கன்னா லோன் வாங்குவாங்க. அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் சார்ஜஸ். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபினிஷ்டு கூட்ஸ், அதாவது சரி செய்யப்பட்ட, அதாவது விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய கூட்ஸ், அது ஒரு மூணு கோடி இருக்குன்னு வச்சுப்போமே. ரா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கோடிக்கு இருக்குன்னு வச்சுப்போம். ஸோ இதை ரெண்டுத்தையும் காமிச்சு பதிமூணு கோடி கொண்ட ப்ராப்பர்ட்டி உள்ளே இருக்கிறத காமிச்சு எனக்கு வந்து ஒரு அஞ்சு கோடி கடன் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த ரெண்டு கான்செப்டையும் பார்த்துட்டு பேங்கிங் செக்டர்ஸ் இவங்களுக்கு கடன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதற்கு பெயர் பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் சார்ஜஸ். இந்த இடத்துல இந்த கூட்ஸ் மேலே இவர்களுக்கு பற்றுரிமை ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. ஓகேங்களா? ஸோ இவர்கள் கடன் கடன் கட்டவில்லை என்றால் இந்த ரா மெட்டீரியலையும் இந்த ஃபினிஷிங் கூட்ஸையும் சீஸ் பண்ணி எடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த இடத்துல பில்டிங் லேண்டு சம்பந்தமாக வருது, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கூட்ஸ் சம்பந்தமாக வருது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் சார்ஜஸ்க்கு உண்டான கான்செப்ட். இந்த இடத்துல ஃப்ளோட்டிங் சார்ஜஸில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஃபினிஷ்டு கூட்ஸையும் ரா மெட்டீரியலையும் பிளட்ஜ் பண்ணி இவங்க பணத்தை கடனாக வாங்குறாங்க பேங்கிங் செக்டர்ஸ்லேருந்து, இல்லையா? இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த கூட்ஸ் எல்லாம் இவங்க சேல் பண்ணுறாங்க. நீங்கள் என்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்க, அதனால் இந்த கூட்ஸை என்ன கேட்காம சேல் பண்ணக்கூடாதுன்னு பேங்கிங் செக்டர்ஸ் சொல்ல முடியாது. அதுக்கு இதற்கு அதற்கு பேங்கிங் செக்டர்ஸ்க்கு ரைட்ஸ் கிடையாது ஒன்று. ஆனால் எப்போ வேணாலும் அந்த கூட்ஸை இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுக்கு பேங்கிங் செக்டர்ஸ்க்கு ரைட்ஸ் இருக்குது. அதே போல் கடன் கட்டாத பட்சத்தில் இந்த ரா மெட்டீரியலை இவங்க எடுத்துட்டு, அதாவது சீஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான ரைட்ஸ் இருக்குது. அது எந்த நேரத்தில் போகிறாங்களோ எந்த பொருள் இருக்கோ அதை அப்படியே எடுத்துக்கலாம். இவங்க போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டீரியல் இருக்குது கடன் வாங்கும்போது, ஆனால் இவங்க சைஸ் பண்ணும்போது போகும்போது பார்த்தீங்கன்னா வேற ஒரு மெட்டீரியல் இருக்குது. அப்படின்னும் போது எந்த மெட்டீரியலை வேணாலும் அவங்க சைஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த ஃப்ளோட்டிங் சார்ஜர் ஃப்ளோட்டிங் சார்ஜஸுடைய கான்செப்ட். அதாவது ப்ரெசன்ட் ரா மெட்டீரியலை இவங்களுக்கு எடுக்கிறதுக்கு உண்டான லைன் பற்று உரிமை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது இந்த ஃப்ளோட்டிங் சார்ஜஸில். ஸோ இவ்வளோ தான் விஷயம், ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம். ஸோ சார்ஜஸ் ரெண்டாக பிரியுது, ஃபிக்ஸ்டு அண்ட் ஃப்ளோட்டிங். ஃப்ளோட்டிங்னா என்னன்னு தெரியும், ஃபிக்ஸ்டுனா என்னன்னு தெரியும். இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாம் எல்லாம் தெல்ல தெளிவாக எழுதுருவீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.